ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான மசால் வடை ரெடி. நாம் கடலை பருப்பை இரண்டு மணி நேரம் ஊற வைத்து செய்தோம் என்றால் வடை அருமையாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், டீ கடை மசால் வடை செய்வதற்கு ஒரு கப் கடலை பருப்பை இரண்டு மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். கடலை பருப்பை நன்றாக சுத்தம் செய்து இரண்டு மணி நேரம் ஊற வைத்து விடலாம். நன்றாக ஊறிய பின் தண்ணீரை வடித்து எடுத்து விடலாம். கடலைப்பருப்பு இரண்டு மணி நேரம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் தண்ணீரை வடித்து எடுத்து விடலாம். நாம் கண்தட்டில் வடித்து எடுத்து விடலாம். பத்து நிமிடம் தண்ணீரை நன்றாக வடிய விட்டு விடலாம். கடலைப்பருப்பு தண்ணீர் நன்றாக வடிந்து விட்டது. மிக்சியில் அரைத்து எடுத்து விடலாம். நாலு பல் பூண்டு சேர்த்து விடலாம். இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து விடலாம். மிளகு சேர்த்து விடலாம். இவை அனைத்தையும் அரைத்த பின் கடலைப்பருப்பை சேர்த்து விடலாம். மிளகாய் பூண்டை இந்த அளவு அரைத்த பின் கடலைப்பருப்பை சேர்த்து அரைத்து விடலாம். நாம் கடலைப்பருப்பை சேர்த்து அதனுடன் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து அரைத்து விடலாம். நாம் கடைசியாக சேர்ப்பதற்கு ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கரகரப்பாக அரைத்து எடுத்து விடலாம். சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்து விடலாம். நாம் அரைத்த கடலை பருப்புடன் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து விடலாம். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, பொடியாக நறுக்கிய மல்லி இலை சேர்த்து விடலாம். இதனுடன் நாம் எடுத்து வைத்திருக்கும் ஒரு கைப்பிடி கடலை பருப்பை சேர்த்து விடலாம். நன்றாக மிக்ஸ் செய்து எண்ணெயில் பொரித்து விடலாம். நன்றாக சூடானதும் வடையை போட்டு விடலாம். வடையை மெலிதாக தட்டி போட்டு விடலாம். வடை நன்றாக சிவந்து வரவும் திருப்பி விடலாம். நாம் மசால் வடை செய்யும்போது இரண்டு முறை எண்ணெயில் பொரித்தெடுத்தால்தான் மொறுமொறுப்பாக வரும். முதலில் நாம் முக்கால் பதம் வெந்து வரவும் எடுத்த பின் திரும்பவும் எண்ணெயில் பொரிக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். அனைத்து வடையும் முக்கால் பதம் வேக வைத்து எடுத்து விடலாம். பின்பு எண்ணெயை சூடாக்கி திரும்பவும் நாம் போட்டு எடுக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நாம் பொரித்தெடுத்த வடைகளை திரும்பவும் எண்ணெய் நன்றாக சூடான பின் பொரித்து எடுத்து விடலாம். மீண்டும் எண்ணெய் சூடானதும் மூன்று நிமிடம் பொரித்து எடுத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து பொரித்தோம் என்றால் கிறிஸ்பியாக வரும். இப்படி இரண்டு முறை பொரிப்பதால் ஆறினாலும் கிறிஸ்பியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனவுடன் நாம் எடுத்து விடலாம்.
அப்பொழுதுதான் வடை மொறுமொறுப்பாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான மசால் வடை ரெடி. நாம் கடலை பருப்பை இரண்டு மணி நேரம் ஊற வைத்து செய்தோம் என்றால் வடை அருமையாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே முறையில் இரண்டு முறை பொரித்து எடுத்தோம் என்றால் டீ கடைகளில் கிடைக்கும் வடை போலவே மொறுமொறுப்பாக அருமையாக இருக்கும். இந்த மொறுமொறுப்பான வடையை நாம் சூடான டீ காஃபியுடன் குழந்தைகள் பெரியவர்கள் கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த இந்த மசால் வடையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.